வணக்கம் அனைவருக்கும். இன்னைக்கு ஒரு அழகான கவிதையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னை தேடாதே அப்படின்ற ஒரு தலைப்பில் உங்களுக்காக ஒரு கவிதை, வாங்க வாசிக்கலாம். என்னை தேடாதே. பாலியத்தில் தொலைத்த இதயத்தை இன்னும் பார்க்காமல் தேடி தொலைகிறேன், அவள் இருக்குமிடம் தெரியாமல். பாலியத்தில் தொலைத்த இதயத்தை இன்னும் பார்க்காமல் தேடி தொலைகிறேன், அவள் இருக்குமிடம் தெரியாமல். ஞாபகங்கள் மட்டுமே அவளை தேடுவதற்கு அச்சாணியாய், நித்தம் ஒரு நிமிடமும் நிழலாய் வந்து போகும் நிலவாய் அவளின் முகம். ஞாபகங்கள் மட்டுமே அவளை தேடுவதற்கு அச்சாணியாய், நித்தம் ஒரு நிமிடமும் நிழலாய் வந்து போகும் நிலவாய் அவளின் முகம். சற்றென்று மேகமாய் கலைகிறாய், என் கண்களில் மழையாய் பொழிகிறாய். சற்றென்று மேகமாய் கலைகிறாய், என் கண்களில் மழையாய் பொழிகிறாய். தவிப்புகளோடு வாழ்வதில் தெரிகிறது உன்னிடமுள்ள அன்பின் ஆழம், அறியாமலே போய்விடுமோ இரு இதயங்களின் தவிப்புகள் தெரியாமலே போய்விடுமோ. தவிப்புகளோடு வாழ்வதில் தெரிகிறது உன்னிடமுள்ள அன்பின் ஆழம் அறியாமலே போய்விடுமோ இரு இதயங்களின் தவிப்பு தெரியாமலே போய்விடுமோ. என்ன செய்வதென்றே தெரியாமல் அல்லல் படும் எனக்குள் நீயே துன்பத்தின் தூதுவனாய் வாராய், நல் இன்பத்தின் காவலனாய் என்னை தருவாயா. என்ன செய்வதென்றே தெரியாமல் அல்லல் படும் எனக்குள் நீயே துன்பத்தின் தூதுவனாய் வருவாயா, நல் இன்பத்தின் காவலனாய் என்னை தருவாயா. எவ்விடத்தில் தொலைத்தோமோ அவ்விடத்தில் சேருவோமோ, இல்லை சேராமல் தொலைவோமோ. தொலைத்து தேடுவதில் எத்தனை ஆர்வம் என்னிடம், தேடுதலை மட்டும் தொலைக்காமல் இருக்கிறேன். எவ்விடத்தில் தொலைத்தோமோ அவ்விடத்தில் சேர்வோமோ, இல்லை சேராமல் தொலைவோமோ. தொலைத்து தேடுவதில் எத்தனை ஆர்வம் என்னிடம், தேடுதலை மட்டும் தொலைக்காமல் இருக்கிறேன். உன்னை காணும் வரை என்னை பின்தொடரும் உறவுகளே என்னை தேடாதீர்கள். உன்னை காணும் வரை பின்தொடரும் உறவுகளே என்னை தேடாதீர்கள். உறவுகளை பாதுகாக்க என் உயிரானவளை தேடுகிறேன். உறவுகளை பாதுகாக்க என் உயிரானவளை தேடுகிறேன். வாழ்வு முடியும் மட்டும் அவளோடு நானும் என்னோடு அவளும் எங்களோடு உறவுகளும் வாழ்ந்திடவே. வாழ்வு முடியும் மட்டும் அவளோடு நானும் என்னோடு அவளும் எங்களோடு உறவும் வாழ்ந்திடவே. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.